நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்காவிலே Paல*ஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள், ப்ரோ பாலஸ்டீன் புரோட்டஸ்ட் அதிகம் அதிகம் நடத்தப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களில் பாரிய அளவில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொலம்பிய பல்கலைக்கழகமே முன்னின்று இந்த ஆர்ப்பாட்டங்களை ஏற்பாடு செய்து வருகிறது. கிட்டத்தட்ட 13 நாட்களுக்கு மேலாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து வருகிற நிலையில் அமெரிக்காவினுடைய அரசாங்கமே ஆட்டம் காணுகிற அளவுக்கு 40 பல்கலைக்கழகங்களை தாண்டி இந்த ஆர்ப்பாட்டங்கள் வியாபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கு பல பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளே நுழைந்திருக்கிறது பாதுகாப்புத்துறை, போலீஸ் நுழைந்திருக்கிறது, தடியடி நடத்தி இருக்கிறது, மாணவர்களை கைது செய்திருக்கிறது. இந்த நிமிடம் வரைக்கும் 282 பேருக்கு மேல் மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தினுடைய மிக முக்கியமான பாரம்பரிய கட்டிடமாக அறியப்படுகிற ஹாமில்டன் ஹால், ஹாமில்டன் அரங்கம் வந்து தற்போதைய நிலையில் ப்ரோ பாலஸ்டீனியன் ஆர்ப்பாட்டக்கார மாணவர்களால் மொத்தமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அரங்கத்தினுடைய முன்வாயிலேயே Paல*ஸ்தீன கொடி பறக்கிற காட்சிகளை நீங்க பார்ப்பீங்க. இதுல என்ன விசேஷம் என்று சொல்லி சொன்னால், இந்த அரங்கத்தை கைப்பற்றி இருக்கக்கூடிய மாணவர்கள் குறிப்பாக இந்த அரங்கத்தினுடைய பெயரையே மாற்றி இருக்கிறார்கள். அதாவது இதுவரைக்கும் ஹாமில்டன் ஹால் என்றிருந்த பிரபலமான இந்த கட்டிடத்தினுடைய இடத்தை இன்றைக்கு ஹின்ஸ் ஹால் என்று சொல்லி அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். ஏன் இந்த பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றால், இந்த சிறுமிதான் ஹிந்து ரஜாப் என்கிற சிறுமி, 6 வயது சிறுமி, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் அவள் கொல்லப்பட்டாள். இந்த சிறுமி கொல்லப்பட்டதன் நினைவாக, இந்த சிறுமிக்கு ஆதரவாக, Paல*ஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஹிந்து ரஜாபினுடைய பெயரை கொண்டே இந்த அரங்கத்தினுடைய பெயரை தற்போது மாற்றி இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், ஹாமில்டன் அரங்கத்தில் இருக்கக்கூடிய சிலையில தான் கையில Paல*ஸ்தீன கொடியை நட்டு வச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம இந்த இடத்துல ஹின்ஸ் ஹால் என்று சொல்லி அவர்கள் அந்த பெயரையே மாற்றி இருக்கக்கூடிய காட்சியையும் நீங்கள் பார்க்க முடியும். எந்த அளவுக்கு அமெரிக்காவிலேயே பாரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வியாபித்திருக்கிறது என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இது மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் கொலம்பிய பல்கலைக்கழகத்துக்குள் இன்று நுழைந்த நியூயார்க்கினுடைய காவல்துறை 282 பேருக்கு மேல மாணவர்களை அதிரடியாக கைது செய்திருப்பது மட்டுமல்லாமல் நியூயார்க்கினுடைய பாதுகாப்பு துறை சிட்டி காலேஜுக்குள்ளும் நுழைந்து பல மாணவர்களை கைது செய்திருக்கிறார்கள். தெற்கு புளோரிடாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழைந்த போலீசார் 10க்கும் மேற்பட்ட மாணவர்களை கைது செய்திருக்கிறார். அதே நேரம் கொலம்பியா சோதனை தொடர்பாக கொலம்பிய பல்கலைக்கழகங்களுக்குள் நடத்தப்பட்ட சோதனைகள், கைதுகள் தொடர்பாக யூத ஆதரவு குழுவாக இருக்கிற நியூயார்க்கினுடைய யூத ஆதரவு குழு JVP என்கிற குழு கடுமையான கண்டனத்தையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அதாவது யூதர்களாக இருக்கிற ஜியோனிஸ்டுகள் காசாவிலே பாரிய அழிவுகளை நடத்தி வருகிறார்கள். ஜியோனிசத்துக்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களை கைது செய்ததற்கு எதிராக யூத ஆதரவு அமைப்புகளே அமெரிக்காவுக்கு எதிராக மாறி நிற்கிறது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. இதே நேரத்தில் இன்றைக்கு லண்டனிலும், இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியும் 1ஆம் தேதி மே மாதம் மே தினம் பல நாடுகளிலும் கொண்டாடப்படுகிற அதே நேரம் லண்டனில் கொண்டாடப்பட்ட மே தின கொண்டாட்டங்களில் பல இடங்களில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்களாக அது மாற்றப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை யூகேயும் நிறுத்த வேண்டும், பிரித்தானியாவும் நிறுத்த வேண்டும் என்கிற பாரிய கோஷங்களும் லண்டன் நகர் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் இடம்பெற்றிருக்கிறது என்கிறது அல் ஜசீராவினுடைய அறிக்கைகள். அது மட்டுமல்லாமல் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில், பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் நடத்தப்பட்டு வருகிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதலையொட்டி அங்கு பல பேர் கைது செய்யப்பட்டு வருகிறார். இதுவரைக்கும் 8535 சகோதரர்கள் அநியாயமாக அங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே 3000க்கும் மேற்பட்டவர்கள் சிறுவர்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருபுறம் கொலை, ஒருபுறம் அழிவு, ஒருபுறம் பட்டினிச்சாவு என்கிற பாரிய அழிவுகளை காசா எதிர்கொள்கிறார். அதே நேரம் மேற்கு கரை வெஸ்ட் பேங்கிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இந்த அநியாயங்களையும் செய்து வருகிறது.